ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் சரி ஓகே, நான் அக்கா கிட்டே வந்து சொன்னேன், இது மாதிரிக்கா எனக்கு வந்து நான் ஒரு தனியாக போகலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க அப்படின்னோடனே உடனே அக்கா கேட்டுச்சு, ஏண்டி என்ன அத்தை என்ன சொன்னாங்க, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இல்லைக்கா குழந்த இல்லைங்கிறது டூ இயர்ஸாக எங்களுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும் என்ன விஷயங்கிறது. அவருக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து சில விஷயங்கள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்றுக்கிட்ட எனக்கு மட்டும்தான், நம்ம வீட்டில் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா அத்தைக்கிட்டலாம் சொன்னால் அவருங்க மனசு கஷ்டப்படும். இன்னொன்று அவங்க மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொந்தக்காரவங்க கிட்டேலாம் அந்த விஷயத்த வந்து அவங்க எதை எதை மறைக்கணும் எதை எதை இது பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது அவங்களுக்கு. அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து எதையாக இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும்லக்கா, அதை ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலமைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சில இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் அந்த விஷயத்தில் யாரையும் வந்து இக்னோர் பண்ணலை. எதுக்காக இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்துக்கு எதுக்கு நம்ம செய்ய போகிறோம் பண்ண போகிறோம், தேவையில்லாத விஷயங்களை பற்றி நம்ம குழப்பிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அதை எதுக்காக இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் அதை வந்து நம்மளுக்கு எதுக்கு எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால சில விஷயங்கள் நம்மளுக்கெல்லாம் வந்து சில சில நேரங்களில் வந்து சரியான ஒரு இதில் இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் நான் எந்த இதுக்குமே நான் வந்து நான் என்னை வந்து நான் இது பண்ணிக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்த வந்து எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மனசை வந்து எதாக இருந்தாலும் வந்து ஒரு இதில் வச்சுட்டு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம சரியான ஒரு இதில் நம்ம வாழ்க்கையில் விட்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்ததுக்கப்புறம் சரி ஓகே நம்மளுக்கு எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வாழ்க்கையில் போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் அடுத்த கட்டத்தை நம்ம எதை நம்ம நோக்கி போகணுமோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் சரியான ஒரு இதில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் யாரையும் வந்து குறை சொல்லலை, குறை சொல்கிற மாதிரியான ஒரு இதுலேயும் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே எது நடந்தாலும் நடக்கட்டும், அதுக்காக நம்ம ஒன்றும் யாரையும் நம்ம கார்னர் பண்ண போகிறது கிடையாது. சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிற விஷயத்த நம்ம கிடைக்கிற மாதிரியான வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கணும். அப்படி இருந்தால் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் எதையும் நம்ம வந்து இப்போ இருக்கிற விஷயத்துக்கு நம்மளால் சாதகமாக ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான சில இதை தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு சரியான ஒரு பக்குவத்துக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து எதையாக இருந்தாலும் வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தோடனே, சரி ஓகே அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை, எதுக்குமே வந்து அது காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை இது பண்ணிங்கனாலே எல்லாமே சரியாயிடும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். அதுக்காக நம்ம வந்து எதையும் அதையும் போட்டு நம்ம மனசை போட்டு இது பண்ணிக்க தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து ஒரு சில விஷயங்கள வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கிட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான். நான் இருந்தாலும் இந்த நேரத்துக்கு இதை வந்து நான் சரியான ஒரு இதில் செய்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிறப்போ அதை வந்து நான் இதுக்காக வந்து எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிறீங்க, அதுக்காக வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம நோக்கி ஒரு சில விஷயங்களை கொண்டுட்டு போனோம்னாலே அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம இல்லாத மாதிரியான ஒரு இதை தான் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே அதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும்.